ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழை நடுவதற்கு முன் நாம் செய்ய வேண்டியவை: அஞ்சு கலப்பை நல்லா ஓட்டணும். ஓட்டுனதுக்கப்புறம் சணப்பை விதைக்கணும். சணப்பை விதைச்சி நீர் பாய்ச்ச வேண்டும். பாத்தி இருந்தால் பாத்தி கட்டி நீர் பாய்ச்சுங்க. சொட்டு நீர் இருந்தால் ஓஸ் இழுத்துட்டு நீர் பாய்ச்சுங்க. நீர் பாய்ச்சி மூணு மாதத்துக்கு அப்புறம் சணப்பை நல்லா வளர்ந்து பூவெடுக்க ஆரம்பிச்சிடும். பூவெடுக்க ஆரம்பித்த உடனே நாம் வந்து ரொட்டேட்டர் ரொட்டேட்டர் மூலியம் அதையே வந்து சணப்பையை ம மடக்கி உழணும். நல்லா உழுது நல்லா பொடி தூள் தூளாக ஆகும் வரை நல்லா உழுது உழுது வச்சுக்கணும். நல்லா உழுதுக்கப்புறம் சணப்பையில் வந்து தழைச்சத்து நிறையா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இயற்கையான முறையில் காட்டுக்கு நல்ல உரமாக அது மாறிடும். கொஞ்ச நாள் அதைய மக்க விடணும். காட்டிலையே மக்க விடணும். சணப்பை, கம்பு, இது மாதிரி தானியங்களை விதைப்பாங்க. நீங்கள் விதைச்சி காட்டை வந்து இது மாதிரி நல்லா கொஞ்ச நாளைக்கு ஒரு பத்து நாளைக்கு இருபது நாளைக்கு அப்படியே விட்டு நாம் வந்து வாழை நடவு செய்யலாம். நடவு செய்வதை இன்னொரு வீடியோவில் நான் எடுத்து போடுறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வணங்குகிறேன், வாழ்த்துங்கள்.